மிளகு தக்காளி கீரை சட்னி எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sowmiya's kitchen. இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன்னு பார்க்கலாம் வாங்கப்பா. மிளகு தக்காளி கீரை சட்னி செய்ய போகிறேன். மிளகு தக்காளி கீரை எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி, வெங்காயம், பூண்டு இதை அப்படியே உரிச்சிக்கலாம் வாங்க. இதுக்கு என்னென்ன பொருள்னு பார்த்துக்கலாம்ப்பா. சின்ன வெங்காயம் நூறு கிராம், ரெண்டு தக்காளி, வரமிளகாய் மூணு, பூண்டு, ஒரு ஸ்பூன் சீரகம், புளி, அந்த மிளகு தக்காளி கீரை கொஞ்சமாக இருந்தால் போதும், ஒரு வேளைக்கு தான். சரி செய்யலாம் வாங்க. ஆயில் ஊற்றிருக்கேன்பா. வெங்காயம் சேர்த்துக்கலாம். தக்காளி இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருப்பா. இது ஒரு டிப்ஸு தான். இது வந்து முழு தக்காளியே போட்டால் உள்ளே ஏதாவது புழு இருக்கும். மேலே பார்த்தா நல்லா இருக்குது போயிடலாம். தக்காளி உள்ளே அரைச்சோம்னா புழு இருக்குது. அதனால் முழு தக்காளி போட்டு யாரும் செய்யாதீங்க. உள்ளே அரைச்சிங்கன்னா பார்த்துட்டு செய்யுங்க, புழு இருக்குது. அதனால் நான் எப்பயுமே தக்காளி அரைச்சி தான் செய்வேன். பார்த்துட்டு தான் இப்படி போடுவேன். தக்காளி சேர்த்துக்கலாம், பூண்டு சேர்த்துக்கலாம், வரமிளகா போட்டுக்கலாம். ரொம்ப வதக்கக்கூடாது, லேசாக பச்சைத்தன்மை மாறுற அளவுக்கு வணங்கினா சரி. கீரை போட்டுக்கலாம். ரொம்ப வதக்கிட்டிங்கன்னா கசப்பே அந்த மாதிரி தெரியும். சீரகம் போட்டுக்கலாம்ப்பா. இந்த கன்செப்ட் இந்த வணங்கு வணங்கினா போதும் பாப்பா இருக்காதா. ரொம்ப வதங்கக்கூடாது, ஒரு அரை அரை இது இருந்தால் போதும். கீரை சேர்த்துக்கலாம்ப்பா. நல்லா வாஷ் பண்ணி இதை போடு. வதங்கிருச்சுப்பா. இப்போ ஆற விட்டு தேங்காய் புளி போட்டு உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். பார்க்கலாம் வாங்க. உப்பு போட்டாச்சுப்பா. புளி பாருங்க, இவ்வளோ போட்டால் போதும். அவ்வளோதான். ஆற வச்சு தேங்காய் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு மேலே போடலாம், மூணு ஸ்பூன் கூட போடலாம். அளவு தேங்காய் போட்டு அரைச்சிடலாம். அரைச்சிக்கலாம்ப்பா. சட்னி ஆறிடுச்சு. சட்னி அரைச்சி காட்டுறேன் பாருங்க. சட்னி அரைச்சாச்சுப்பா. தாளிப்பு கொடுக்கலாம் பார்க்கலாம்.
தாளிப்பு கொடுத்தாச்சுப்பா. சட்னி சாப்பாட்டுக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. பாய், இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.